எந்த சந்தர்ப்பத்தில் நான் சந்திக்கிறோமோ சந்திப்பேன்.
நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு
மக்களுடைய வாழ்வை பற்றி கவலைப்படுகிறார்.
यहाँ पर मेरा परिचय देते समय
We're more than happy to talk.
கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாள்தோறும் செய்தித்தாள்களில் வரக்கூடிய முக்கியமான செய்திகளின் தொகுப்பு தான் அச்சில் வந்தவை நிகழ்ச்சி. நேயர்களே, இனி அச்சில் வந்தவை நிகழ்ச்சிக்கு செல்வோம். மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு எரிவாயு வந்து ஏற்றி கொடுத்தாங்க. யாருக்கு? ரிலையன்ஸுக்கு.
ஆமா.
ஆனா அதுல அது அதோடைய எரிவாயு ஏற்றி கொடுத்ததுக்கு மட்டும் மோடி எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவே இல்லை, பிஜேபியும் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவே இல்லை. நாங்க மட்டும்தான் அவங்க மேல கேஸ் போட்டிருக்கோம். அப்படின்னும் போது மோடி இந்த எரிவாயு விலை உயர்வு விஷயத்தில் அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றது தெரிவிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அவரும் உடன் உடன் செல்கிறாரா அப்படின்னு கேஜ்ரிவால் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, பொதுவாகவே தொழில் நிறுவனங்கள் அதானி, அப்புறம் இந்த பெரிய பெரிய இந்த ரிலையன்ஸு, அம்பானி, டாடா இந்த மாதிரி போறவங்களுக்கெல்லாம் அவர் சலுகை கொடுப்பது தான் அவருடைய வேலை. அதுக்கு மறைமுகமாக அவர் காசும் பெற்றுக் கொள்வார் என்பது போல் பேசியிருக்கிறார்.
உண்மை அதுதான். ஏன்னா குஜராத் பகுதியில வந்து அதானி நிறுவனத்திற்கு மக்களுக்காக நாங்க ஏதோ ஒரு நிறுவனம் கட்டுறோம், ஒரு தொழிற்சாலை அமைக்கிறோன்ற பேர்ல நில ஒதுக்கீடு பண்ணியிருக்கு குஜராத் அரசாங்கம். அதாவது மோடி நில ஒதுக்கீடு பண்ணிட்டு அந்த நிலத்தை எந்த விதமான ஃபேக்டரிஸும் கட்டாம அந்த நிலத்துல அப்படியே பிளாட்டை போட்டு வித்துட்டு போன நிறுவனம் தான் அதானி நிறுவனம். அதற்கான சான்றுகள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க வந்து அம்பானி போன்றவர்களை நிச்சயமாக அவர்கள் பாதுகாப்பார்களே ஒழிய எதிர்த்து பேச மாட்டார்கள். ஏற்கனவே இதுக்கு உதாரணம் உண்டு. ஆர் எஸ் எஸ் தலைமையின் கீழே ஒரு கூட்டம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பிஜேபி நடத்தினாங்க. அந்த கூட்டத்துல யாருக்கு நடத்தினாங்க? உயர் பதவியில இருக்கிற இந்துக்களுக்கும் அதே சமயத்துல இது மாதிரியான கார்பரேட் நிறுவனங்களுக்கும் சேர்த்து அந்த கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தினுடைய முடிவு உங்களுக்கு நாங்கள் எல்லா விதத்திலையும் உதவியா இருப்போம்னு வெளிப்படையாக பிஜேபி அறிவிச்ச பிறகு பாவம் கெஜ்ரிவால் இதை கேட்கவே தேவையில்லை. பிஜேபி மிக தெளிவாக முதலாளி வர்க்கத்தினுடைய அடி அடிகோலுகிறவர்கள் அல்லது அடிவருடிகள் அப்படின்றதுக்கு எந்த விதமான இதுவுமே இல்லை.
இல்ல, ஒரு நாலு பேர் ஒரு நாலு பேருக்கு வந்து ஒரு வேலை வேண்டும் என்றால் ஒரு நிறுவனத்து ஒரு முதலாளிகளை வந்து பயன்படுத்துவது தவறு இல்லை இல்லையா? அவங்க தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட் பண்றது மூலமாக தொழில் வளம் பெற போகிறது. இப்ப தொழில் வளம் பெற்றால் வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. அப்படி பார்க்கலாமா?
இல்ல, வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கென்றே வந்து இது போன்ற முயற்சிகளில் ஈடுபட்டால் நிச்சயமா அதுல ஒன்றும் தவறு இருக்க முடியாது. ஆனா இதுல வந்து பின்னணியில வந்து அரசியல் சக்திகளை வந்து ஆதிக்கம் செலுத்துவதற்காக தங்க தங்களுக்கு வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இது போன்ற கார்பரேட் நிறுவனங்கள் வந்து இது வந்து தொடர்ச்சியா செயல்பட்டு வராங்க.
பண உதவிக்காக.
இன்னும் வந்து தேர்தல்களை வந்து எல்லா இது போன்ற கட்சிகளுக்கு வந்து ஃபண்டிங் கொடுப்பது, அதாவது அவர்களுக்கு தேவையான நிதி உதவி அளிப்பது போன்ற வகையெல்லாம் வந்து செயல்பட்டு வருகிறார். இது நிச்சயமா அது வந்து உண்மையான ஒரு நிலை நிலை தான்.
அது வந்து அவர் சொல்றது நியாயம் இருக்கு.
நியாயம் இருக்கு, நியாயம் இருக்கு.
ஏன்னா இதுல ஒரு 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 பகுதியில இவங்க மாதிரி கம்பெனிகளுக்கு நிறைய இலவசங்களை தூக்கி கொடுக்குறாங்க. இன்னொரு வகையில் வந்து அரசியல் கட்சிகளுக்கு வரக்கூடிய கணக்குகளை பார்க்க கூடாதுன்னு வேற சொல்றாங்க. இப்ப அதை பார்க்க விட்டுருந்தாவது நம்ம சொல்லிக்கலாம், ஓகே இது ஏதோ நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு.
தணிக்கை செய்கின்றது, அது
ஆமா, அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, தன் இப்ப அரசியல் கட்சிகளுடைய வரவு செலவு கணக்குகளை தாக்கல் ஆர்டிஐ தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் கொடுக்க தேவையில்லைன்னு வேற சொல்லிக்கிறாங்க. ஸோ அதனாலதான் இந்த கேள்வி.
விதிவிலக்கு வேண்டும் என்று.
இலங்கை மீன் இலங்கை அரசு மீது சர்வதேச விசாரணை நடத்த வேண்டும் அந்த மனித உரிமை மீறல் மீறல் சம்பந்தமாக அப்படின்னு ஐநா மனித உரிமை குழு சிபாரிசு செய்திருக்கிறது.
இலங்கையில வந்து இனப்படுகொலை நடந்த பொழுது அன்றைக்கு இருந்த சூழல்ல வந்து அமெரிக்கா வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. இன்றைக்கு கூட வந்து அதற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சர்வதேச அரசியல் சூழல் காரணமாக தான் இன்றைக்கு வந்து அமெரிக்கா இது போன்ற நடவடிக்கைகளை வந்து எடுத்து வருகிறது. எது எப்படியோ இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு வர ஏற்பட போகிறது, அல்லது ஈழத்தமிழர் நலனுக்காக எடுக்கப்படுகின்ற எந்த முடிவாக இருந்தாலும் அதை வந்து ஆதரிக்க வேண்டிய நிலையில தான் இந்தியா இருக்க வேண்டும். அந்த வகையில இப்போ அமெரிக்கா கொண்டு வர இந்த தீர்மானத்தை இந்தியாவும் முன்மொழிய வேண்டும் என்பதுதான் அடிப்படையாக இங்கே இருக்கக்கூடிய நிலைப்பாடு. சென்ற முறையில் வந்து சென்ற முறை வந்து இது போன்ற ஒரு தீர்மானம் கொண்டு வந்த வந்த பொழுது, அமெரிக்கா கொண்டு வந்த பொழுது அது ஒரு நீர்த்து போன தீர்மானமாகத்தான் இருந்தது. அந்த தீர்மானம் வந்து பெரிய அளவில் வந்து ஈழத்தமிழர்களுக்கு வந்து ஒரு நல்லது பயக்கக்கூடிய அளவு, நன்மை பயக்கக்கூடிய அளவில் இல்லை.
இல்ல,
இந்த முறை வந்து இந்த தீர்மானத்தை வந்து வலுவூட்ட வேண்டிய பொறுப்பு வந்து இந்திய அரசாங்கத்திடம் இருக்கிறது. நிச்சயமாக இந்த முறை வந்து இந்த தீர்மானத்தை வந்து ஒரு கடுமையான தீர்மானமாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இதில் இருக்கு.
அது மட்டும் இல்லாம உங்களை போன்ற கட்சிகள் வந்து இந்தியாவும் தனியாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டிருக்கீங்க இல்லையா?
நிச்சயமாக. ஏன்னா இந்த இந்த பிரச்சனை வந்து அமெரிக்கா வந்து ஒரு சர்வதேச அரங்கில் வந்து ஒரு வல்லரசாக இருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற தீர்மானத்தை கொண்டு வருவதற்கும், இந்தியாவினுடைய அண்டை நாடு, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்தியாவுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாழ்வாதார பிரச்சனை அல்லது தமிழருடைய உரிமை பிரச்சனை என்கின்ற பொழுது அதுல இந்தியா வந்து மெத்தனம் காட்டுவது அல்லது வந்து அதுல வந்து தலையிடாமல் இருப்பது என்பதே வந்து இந்த பிரச்சனையுடைய தாக்கத்தை வந்து சர்வதேச அரங்கில் வந்து வேறு விதமாக பார்க்க தோன்றும். ஏதோ அமெரிக்கா வந்து தன்னிச்சையாக வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுப்பதும், இது தொடர்புடைய இந்தியா வந்து இது சம்பந்தமாக வந்து எந்த வித முடிவும் எடுக்காமல் இருப்பது என்பது இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வாக ஆகுது. ஆக அந்த வகையில இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவினுடைய செயல்பாடு இதுல வந்து மிக துரிதமாக மிக அதிகமாக இருந்தால் ஒழிய இதற்கு ஒரு தீர்வு ஏற்படாது.
பாதிக்கப்பட்ட தமிழர்கள் வந்து இந்தியாவில் வாழக்கூடிய வம்சாவளிகள் என்ற முறையில இந்தியா தீர்மானத்தை கொண்டு வரணும், இது கொண்டு வரக்கூடிய தீர்மானத்தை ஆதரிக்கணும்ன்றீங்க,
இந்தியாவில் ஈழத்திலே வாழ்கின்ற தமிழர்கள் கூட ஈழம் என்பதே வந்து தமிழருடைய பூமியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்ப என்கின்ற ஒரு நிலையில வந்து இந்தியா வந்து நிச்சயமாக இந்த தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும்.
கொண்டு வர வேண்டும். பேச்சுவார்த்தை துவக்கிய பிறகு இலங்கை அரசு வந்து இது இலங்கை கடற்படை வந்து இந்திய மீனவர்களை தாக்குவது அதிகமாகிவிட்டது. இது வந்து பேச்சுவார்த்தை என்ற பேர்ல அவங்க வந்து அவங்க இந்தியர் மீது இந்திய மீனவர்கள் மீது தாக்க நடத்தக்கூடிய தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். இது பத்தி உடனடியாக முடிவு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பிரதமருக்கு ஜெயலலிதா அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க.
இல்ல, அப்படி இல்ல, பேச்சுவார்த்தைக்கு முன்னாடியும் தினந்தோறும் தான் அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது பேச்சுவார்த்தை என்பது சும்மா ஒரு கண்துடைப்பாக பார்க்கப்படுகிறது. நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உடனடியாக என்ன செய்திருக்கணும்? நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக ஒரு கொன்று குவிக்கிற வேலையை ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு படை ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற மீனவர்கள் மீது செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மீனவர்கள் அப்ராணிகளா இருக்கிறாங்க, எந்த கையறு நிலையில இருக்காங்க, யாருமே உதவி கிடையாது. இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் மீனவர்களை ஓட்டு வங்கிகளாக பாக்குது. அவங்க ஏதாவது
ஆக்சுவலா என்ன பண்ணிருக்கணும்னா, தமிழ் இப்ப இப்ப எதிர்கட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்கள் போயிட்டு வந்தது போல இவங்க போயிருக்கணும்.
ஆஹ் முதல்ல இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை தான் முதல்ல கூட்டி இருக்கணும்.
அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டி அனைவரையும் சேர்த்து கொண்டு போயிடும்.
அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டி இங்க இருக்கிற மக்களுக்கு என்ன தீர்மானம் போடுறாங்களோ இதை எடுத்துட்டு உடனே போய் பிரதமரை பார்த்துட்டு வலியுறுத்துவதன் மூலமாக இந்த மிகப்பெரிய மீனவர்கள் மீது நடத்தப்படுகிற மிகப்பெரிய தாக்குதலை சரி பண்ணிருக்க முடியும். இன்னொரு விஷயங்க, தமிழ்நாடு நினைத்திருந்தால் ஸ்தம்பிக்க வைக்கிற போராட்டங்களை செய்திருக்க முடியும். ஆக மொத்தம் மீனவர்கள் பிரச்சனை தானே என்கிற மெத்தனத்தனம் தான் இதற்கு காரணம் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, எப்பயுமே வாய மூடிட்டு இருக்கிற இந்திய அரசாங்கம் சாமானியர்களுடைய பிரச்சனைகளை தலையிடணும். ஏற்கனவே காங்கிரஸ் தோல்வி பாதையில போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையா தலையிட்டு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்கலனா அதனுடைய தோல்வியை தடுக்கவே முடியாது. இதுவும் ஒரு காரணமாயிரும்.
தடுக்க முடியாது. காரணம்
இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது என்பதை விட இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது போல ஒரு தோற்றம் அளி அளிக்கக்கூடிய நிலையில் தான் வந்து தமிழக அரசு இருக்கு. தொடர்ச்சியா வந்து இன்றைக்கு நீங்கள் தெரிவித்தது போல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய கேப்டன் அவர் கூட பிரதமரை சந்தித்த பொழுது தமிழகத்துடைய முதலமைச்சர் பிரதமரை சந்திப்பது என்பதே வந்து ஒரு நடக்காத ஒரு விஷயமாக இருக்கிறது. இது போன்ற சிக்கலான விஷயங்கள் அல்லது வந்து தமிழகத்துடைய மக்களுடைய நலன் பாதிக்கின்ற விஷயங்களை
தனியா போய் சந்திச்சாரு இவரு. இதே நேரத்துல அனைத்து கட்சிகளையும் சேர்த்து முதலமைச்சர் கூட்டிட்டு போயிருப்பாரு. ஆனால் வலு அதிகமா இருந்திருக்கும் இல்லை?
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமாக நிச்சயமாக கண்டிப்பா
என்னைக்கா செஞ்சிருக்கணும் இதை, இன்னைக்கு வரைக்கும் செய்யவில்லை.
இல்ல, அது மட்டும் இல்ல, ஏதோ ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் வந்து முதல்ல பிரதமரை சந்திக்கலன்னு நினைக்க கூடாது. இதற்கு முன்னாடி இருந்த திமுகவும் அப்படிதான்.
தொடர்ச்சியாக
திராவிட கட்சிகள் சாமானியர்களை புறக்கணிக்குது. இந்த மண்ணுல நீர்த்து போயிருக்கும்னு நான் நம்புறேன்.
மேல் சபையில சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகும் அதை லோக்சபா பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. என்னதுன்னா அந்த மகளிர் இடஒதுக்கீடு சட்டம்.
மகளிருடைய
ஆனாலும் வந்து வந்து இன்னொரு செஷன் இருக்கு. இந்த செஷன்ல எப்படியாவது நிறைவேற்றத்துக்கு நாங்கள் முயற்சி செய்வோம். ஆனால் நிறைவேற்றப்பட முடியாமல் போனது வருத்தத்தக்க செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா காந்தி அவர்கள் கேரளாவில் இருந்த ஒரு கூட்டத்தில் சொல்லிட்டாங்க.
இந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதா என்பது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலமா வந்து இதை பத்தி பேசிட்டே இருக்கோம். நிறைய பெண் உரிமை போராளிகள் இல்லை வந்து பல்வேறு இயக்கங்கள் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து இதற்காக குரல் கொடுத்து கொண்டிருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட சக்திகள் வந்து மகளிர் இடஒதுக்கீடு மசோதா வந்து எந்த வகையிலும் பாராளுமன்றத்தில் வந்து நிறைவேறக்கூடாது என்பதில் வந்து மிக தெளிவாக இருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு இப்போ முலாயம் சிங் யாதவ் போன்றவர்கள்லாம் வந்து இந்த இந்த மசோதா வந்து கடுமையான முறையில நிறைவேற்ற விடாமல் என்னென்ன வழிவகை செய்ய வேண்டுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மசோதா இந்த கூட்டத்தொடரில் நிறைவேறினா நிச்சயமா இதை விட ஒரு பெரிய ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்க முடியாது.
பின்னடைவை சந்திங்க.
ஆனா அது அது நிறைவேறுமா என்பது சந்தேகத்திற்கிடையே தான்.
உங்க கட்சி இந்த கொள்கை.
பாராளுமன்றமே பாராளுமன்றமே நடைபெறவில்லை என்கின்ற பொழுது இது போன்ற இப்போ தெலுங்கானா மசோதா எந்த வகையில் வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆக இப்ப இன்னும் இருக்கக்கூடிய ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நாட்களுக்குள்ள இந்த மசோதா நிறைவேறுமா என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இருப்பது போன்று தெரியவில்லை.
ஆனா இந்த மாதிரி ஒரு மசோதா கொண்டு வரும்போது கண்டிப்பாக வந்து எல்லா கட்சியும் ஆதரவு தெரிவிப்பாங்க. அப்ப கொண்டு வர வேண்டியது காங்கிரஸ் உடைய
இல்ல இல்ல மகளிர் மசோதாவை பொறுத்தவரையில் நான் காலேஜ் படிக்கிற காலத்துல இருந்து இதே இழுபறி தான். இப்ப எனக்கு வயசாகி போச்சு, இன்னமும் இழுபறியில தான் போயிட்டு இருக்கு. நாங்களும் ஒரு பதிமூன்று ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கோம் தொடர்ந்து. இதுல என்னன்னா தேர்தல் வந்துருச்சுன்னா இடஒதுக்கீடு மசோதா வந்துரும், இல்லைன்னா மார்ச் எட்டு வந்தாலும் இடஒதுக்கீடு மசோதா வரும்.
இப்ப இதுல என்னன்னா அவங்களுக்கு மேல் சபையில இப்ப நிறைவேற்றிருக்காங்க.
இத
இந்த பாராளுமன்றம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், திருப்பி அடுத்த தடவை திருப்பி மேல் சபையில திரும்ப கொண்டு வரணும்.
ம் ம் இல்ல இல்ல அதுதான் அதுதான் மேல் சபையில ஆல்ரெடி முடிஞ்சு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை இங்க கொண்டு வரலாம்.
அந்த நிலைமை தான் காலாவதி ஆகி போயிடும்.
நான் இன்னொன்னு கேக்குறேங்க, ஒன் டூ த்ரீ ஒப்பந்தம் முதல்ல எத்தனை ஒப்பந்தத்தை நீங்க பாட்டுக்கு தட்டேந்திய நிறைவேற்றிட்டு போனீங்க, அது மாதிரி மகளிர் இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றுங்க பாப்போம். காங்கிரசிற்கு நிறைவேற்ற வேண்டும் என்றால் ஆயிரம் வழி இருக்குங்க. ஆனா காங்கிரஸ் மற்ற கட்சிகளுடைய ஓட்டுகளை மற்ற கட்சியினுடைய இதை மனசுல வச்சுக்கிட்டு வேண்டுமென்றே இதை வந்து புறக்கணிக்குது அப்படிதான் நான் சொல்லுவேன்.
பாராளுமன்றத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய பலத்தை காட்டிலும் வெளியே தேர்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பலத்தையும் அவங்க கணக்குல கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் எடுத்துக்கணும்.
கணக்குல கிட்டத்தட்ட ஓட்டுக்காக அமைதியா வாய் மூடிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க.
மதவாத சக்திகளை எதிர்ப்பவர்கள் எங்கள் கூட்டணிகள் இடம் பெறுவார்கள் அப்படின்னு திருச்சி மாநாட்டில் வந்து கருணாநிதி அவர்கள், திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்றாரு, சேது சமுத்திர திட்டத்தை ஆதரிப்பவர்கள் யாரோ, மதவாதத்துக்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள் யாரோ, முடக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை ஆதரிப்பவர்கள் யாரோ, அவங்கெல்லாம் வந்து இந்த திட்டத்தில் இந்த கூட்டணியில் இது இடம் பெறுவார்கள்னு சொல்வது மூலமாக மறைமுகமாக ஏதாவது சொல்ல விரும்புறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல மறைமுகமா ஒருவேளை ஏடிஎம்கேக்கு வளர்க்கிறார்.
காங்கிரஸ் சேரலாம்,
இல்ல மதவாத கட்சிகளுக்கு எதிரான மதவாதத்திற்கு எதிரான கட்சிகள் நிறைய இருக்கு. ஆனா உங்களோட கொள்கையில முரண்படுறவங்களும் எதிரா இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் தனி கூட்டணியில இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா மதவாதத்திற்கு எதிராக ஒரு கட்சி ஒன்று திரணும் அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு விஷயமா தான் பாக்குறோம். ஊழலுக்கு எதிராக கூட சட்டத்தை போட்டு சரி பண்ணிக்கலாம். மதவாதம் உயிர்கொல்லி, அதற்கு எதிராக நிச்சயமாக நிச்சயமாக ஒரு பெரிய கூட்டணி சேர வேண்டும்.
சரியா சொன்னீங்க.
ஆனால் என்ன பண்றது, தமிழகத்தினுடைய தலையெழுத்து என்னன்னா இங்க ஒரு சரியான கூட்டணி அமையவே அமையாது. எப்பயுமே ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள ஏதோ ஒரு காரண காரியத்துக்குள்ள ஒரு கூட்டணியாக இருக்கு.
இல்ல இல்ல இவர் சொல்றதன் மூலமாக மறைமுகமாக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு ஒரு வழியை போடுகிறாரா?
இல்ல அது தெளிவான தெரிஞ்ச விஷயம் தான். அவர் காங்கிரஸ் கூட்டணியில இல்லன்னு இப்ப சொல்றாரு. ஆனா போன தேர்தலுக்கு இது மாநாட்டுக்கு புறப்படுகிற போது அவர் என்ன சொல்லிட்டு போனார்னா, யாரு வந்தாலும் நாங்க ஏத்துக்குவோம். இன்னும் ஒரு விஷயம் கூட சொன்னாரு, இதுவரை தண்டிக்கப்பட்டவர்கள் மன்னிக்கப்படுவார்களா அப்படின்னா மண் சரியாக நடந்து கொண்டால் மன்னிக்கப்படுவார்கள்னாரு. ஆ மொத்தம் அண்ணன் அழகிரி அண்ணனை சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது இன்றைக்கு சில கட்சிகள் அதுல உடன்பாடு இருக்காங்க, தோழருடைய கட்சி உட்பட உள்ள இருக்கிறாங்க. அதை தாண்டி இன்னும் சில கட்சிகளை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. ஈவன் தேமுதிக கூட அவங்க எதிர்பார்க்கிறாங்க, இன்னும் எதிர்பார்க்கிறார்கள்.
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல இல்ல இதுல இதுல
இது இது வந்து இல்ல மறைமுகமாக அவர் ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு, இல்ல வரப்போகக்கூடிய சூழல்களை வந்து ஒரு கோடிட்டு காட்டியிருக்காரா?
அரசியல் ரீதியான நிலைப்பாடு எல்லா கட்சிகளுமே தேர்தலுக்கு தேர்தல் மாறுபடுவது என்பது இயல்பான ஒரு விஷயம் ஒண்ணு.
ஆமா,
இரண்டாவது, இப்ப மதவாத சக்திகள் ஒன்று சேர வேண்டும் என்று திமுக அழைப்பு விடுத்திருக்கிறது என்பதை நீங்க வந்து எதிர்ப்பு
மதவாத எதிர்ப்பு சக்திகள்.
எதிர்ப்பு சக்திகள்
சக்திகளை திமுக அழைப்பு விடுத்திருக்கிறது. இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு அணி திமுக இருக்கக்கூடிய ஒரு அணி, மற்றொரு அணி அதிமுக இருக்கக்கூடிய ஒரு அணி, மூன்றாவதாக ஒரு அணி பாரதிய ஜனதா கட்சி தலைமையில ஒரு அணி என்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. இல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணி மதவாத அணி என்பது தெல்ல தெளிவாக தெரிந்த ஒன்று. இப்ப அதிமுக அணியை கூட நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால், சமீபத்திலே சோ அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டார். என்ன கருத்து என்றால், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முடியாத பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவிற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று. அந்த வகையிலே பார்த்தோம்னா மதவாத சக்திகள் யார் என்கின்ற ஒரு அடையாளப்படுத்துதல் இங்கே நடந்து முடிந்து விட்டது. தோழர் அவர்கள் குறிப்பிட்டது போல மதவாதம் என்பது மிகப்பெரிய ஒரு உயிர்கொல்லி நோய். ஊழலை விட மிக பெரிய ஒரு சூழ நோய் என்று பார்த்தால் மதவாதமாக தான் இருக்க முடியும். அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மதவாத எதிர்ப்பு சக்திகளை ஒன்று சேர்ப்பது என்பது ஒரு நல்ல முயற்சி ஒன்று. இரண்டாவது, ஒரு தமிழக